இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவுமாறு அழைத்தனர், மிகுதியான மீன்களால் நிரம்பின. லூக்கா 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது மற்ற படவிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். நாம் அதிகமாய் பிரயாசப்பட்ட காரியங்கள் ஒன்றும் கிடைக்காமல் வருத்தப்பட்ட சூழ்நிலைகள் அநேகம் உண்டு. சீமோன் பேதுரும் கூட மீன் பிடிக்க சென்று கிடைக்காமல் திரும்பி வந்தான். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தம் மீன் பிடிக்கும்படி தன் சொந்த அனுபவத்தையும் தாண்டி இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடலில் வலையை போடுகிறான். நாமும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தினமும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதிகமாய் பிரயாசப்படுகின்றோம். ஆனாலும் கூட அதற்கான பலனை பெற்றுக்கொள்கின்றோமா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. சில காரியங்களை பெற்றுக்கொள்கின்றோம், பல காரியங்களை பெற்றுக்கொள்ளாமலே இருக்கின்றோம். ஏன் கிடைக்காமலே போன சூழ்நிலைகளும் உண்டு. இன்று நாமும் சீமோன் பேதுருவை போன்று கர்த்தருக்கு நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுப்போம். அவரிடத்தில் நம்பிக்கையாயிருப்போம். அவர் சொல்வதை கேட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது அந்த ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கும் சென்றடையும். பேதுருவின் படகில் அமிழத்தக்கதாக மீன்கள் நிரம்பினது. அதுபோன்று இங்கே படிப்பு, திறமை, நம்முடைய அறிவு, ஞானம் என்று நான் தான் என்றும் சொல்வதை விட்டுவிடுவோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்களினால் நிரம்பி வழிந்தோடும்படி அவர் செய்வார். அதை மற்றவர்களும் காண்பார்கள், அதில் அவர்களும் பங்கு பெறுவார்கள். சீமோன் பேதுரு உதவிக்காக மற்ற படவிலிருந்தவர்களை அழைத்து மீன்களை கரை சேர்த்தது போல மற்றவர்களும் அறியும்படி செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு நடக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களும் மற்றவர்களும் கண்டு உம்மை மகிமைப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.